ஃபோனில் பேசிட்டு
பாப்பாளையம் என்னும் பழைய பாளையத்தில் குங்குமம் ஒளி சித்தர் அவர்களை சந்திப்பு.
திருவாக்கும் செய்கருமம் உருவாக்கும் ஆதலால் ஆணை முகத்தான் விண்ணோடும் மண்ணோடும் வானோடும் காதலால் கூப்பிடும்.
Bsnl ஏகாம்பரம் அவர்களுக்கு பொன்னாடை போட்டு மகிழ்ந்தும் ஆசீர்வதித்தும், மேலும் Srvg அவர்களுக்கு பொன்னாடை போற்றி ஆசீர்வதித்தும் மகிழ்ந்தார்.
ஐயா, இன்றைய தினம் என்னை நாடி வந்துள்ள ஏகாம்பரம் ஐயா, அவருடைய குடும்பத்தார், எங்களையெல்லாம் ஒருங்கிணைத்து வழிநடத்தி செல்கின்ற திரு வேணுகோபால் அத்துணை நல்ல உள்ளங்களையும் வாழ்த்தி அவர்கள் குடும்பத்தார் பல்வேறு நலங்களை பெற்று வளங்களை பெற்று நீடூழி வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டும்.
ஐயா பாருங்க,
சரி.
நீங்கள் தான் பார்க்கணும். இருங்க ஒரு படம் பாருங்க, பாருங்க, என்ன பாருங்க.
ம்.
ஆ ஓகே,
என்ன சாப்பிட்டீங்க?
அப்படியே அப்படியே பிடிங்க. இது இங்கே ஒரு கிளிக் பண்ணுங்க.
ம்.
அப்படியே கை எடுங்க, இங்கே கை எடுங்க, அப்படியே பிடிங்க, போதும்.
என் பாப்பாவை கூப்பிடுங்கண்ணா.
நான் வரேன், நான் இங்கே உட்காருவேன்.
ம்.
அப்படியே உட்காருங்க.
இதை அழுத்தணுமா? ரெட்டை
வேணாம் வேணாம், நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம்.
இறைவா,
வாழ்க வளமுடன்.
ரெட்டை அழுத்தணுமா?
வேணாங்க வேணாங்க, அப்படியே இருக்கட்டும்.
அப்படியே நீங்கள் வீடியோ மட்டும் எடுங்க.
மிக்க நன்றி. ஆ ஓகே.
தண்ணி கொஞ்சம் விடு. நாக்கு வரட்டுதுப்பா.
இந்தாங்க ஐயா.
இல்லை.